Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடிய சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பு தாளிப்பு எதுவுமே வேண்டாங்க. மாங்காய் சீசன் போகிறதுக்குள்ளே இந்த சட்னியை செஞ்சு கொடுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் 10 பீஸ் அளவுக்கு மாங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா புளிப்பான மாங்காவாக சேர்த்துக்கோங்க. கிளிமூக்கு மாங்காய், ஊறுகாய் போடுற மாங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துட்டு 3 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 5 காஞ்ச மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நார்மல் மிளகாய் தூள் சேர்க்குறீங்கன்னா 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து காரம் வந்து கம்மியாக தான் கொடுக்கும். இதில் தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றும் ரெண்டுமா தாங்க அரைக்கணும். கொர கொரப்பாக தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் இருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் கடைசியாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சேர்க்க வேண்டியது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும், ரீஃபைண்ட் ஆயிலெலாம் சேர்க்கக்கூடாது. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பரிமாறினீங்கன்னா சூப்பரான சட்னி நமக்கு ரெடிங்க. இது தோசைக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, இல்லை சாதத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு கூட சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.